கிருஷ்ணகிரி விளையாட்டு அரங்கில் பன்னிரண்டாம் நாளாக நடைபெற்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளை மகாதேவன் உதவி இயக்குனர், ஊரக வளர்ச்சி முகமை, கிருஷ்ணகிரி, முன்னாள் கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால் மற்றும் பயிற்றுநர்கள் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி மாவட்ட அளவிலான போட்டிகளை இன்று மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் மகாதேவன் உதவி இயக்குனர், ஊரக வளர்ச்சி முகமை, கிருஷ்ணகிரி மற்றும் முன்னாள் கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால் மற்றும் பயிற்றுநர்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாவட்ட அளவிலான பள்ளிகள் பிரிவில் ஆண்களுக்கான கோகோ போட்டியில் முன்னூற்று அறுபது மாணவர்களும், கைப்பந்து போட்டியில் ஆயிரத்து நூற்று ஐம்பத்திரண்டு மாணவர்களும், தடகள போட்டியில் நானூற்று ஐம்பது மற்றும் கேரம் ஆண்கள் மற்றும் பெண்கள் போட்டியில் நானூற்று இருபத்தேழு மாணவ, மாணவிகள் என மொத்தம் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்து ஒன்பது வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். மேலும் இப்போட்டிகள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று துவங்கப்பட்டு பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை பள்ளி, கல்லூரி, மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என ஐந்து பிரிவுகளில் முப்பத்தேழு விளையாட்டுகள் நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் மூணாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் இரண்டாயிரம், மூன்றாம் பரிசாக ஆயிரமும் வழங்கப்பட உள்ளது. தனிநபர் போட்டிகளில் முதல் இடங்களை பிடிக்கும் வீரர், வீராங்கனைகள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளுக்கு அரசு செலவில் அழைத்து செல்லப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
கேரம் விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் பெற்ற வர்ஷா என்ற மாணவிக்கு நமது கட்டிகானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் மெடல் அணிவித்து சான்றிதழ் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அணிவித்து சான்றிதழ் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
டேய்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.